நிறுத்தணும், உடனே நிறுத்தணும். இல்லைன்னா மனித உயிர்களின் சாவை எண்ணிக்கொண்டே இருப்போம். ஒரே வருஷத்துல 41,865 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு அதிகாரப்பூர்வமா ஒரு தகவல். 1,80,000 பேர் வர செத்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இதுல 17,000 பேரு குழந்தைங்க, 11,300 பேர் பெண்கள், 26,000 குழந்தைகள் அம்மாவோ அப்பாவோ ரெண்டு பேரும் கூட இல்லாம இருக்காங்க. தினமும் 6ல இருந்து 8 குழந்தைகள் வர கை இல்லைன்னா காலை இழக்கிறாங்க. 1 லட்சத்துக்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 12,000 பேர் வர இன்னும் இடிபாட்டுல சிக்கியிருக்காங்க. 175 பத்திரிகையாளர்கள், 125 ஐநா ஊழியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. மொத்தம் இருக்கிற 1245 மசூதிகள்ல 962 மசூதிகள் தரமட்டமாயிருக்கு. 3 தேவாலயங்கள் தகர்த்தப்பட்டு இருக்கு. மொத்தம் இருந்த 60 கல்லறைகள்ல 19 கல்லறைகள் அழிக்கப்பட்டிருக்கு. 344 பள்ளிகள் தகர்ப்பு, எல்லா பல்கலைக்கழகங்களும் காலி. 60% வீடுகள், 67% விவசாய நிலங்கள், 53% கிணறுகள், 95% கால்நடைகள் மொத்தமா போச்சு. 85% மக்கள் வாழ பயந்துட்டு அந்த இடத்தை விட்டே வெளியேறிட்டாங்க. உலக வங்கி கணக்கின்படி $411 பில்லியன் அளவுக்கான சுற்றுச்சூழல் சேதம் ஏற்பட்டிருக்கு. 3 கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் காணாம போயிடுச்சு. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு 2ல இருந்து 8 லிட்டர் தண்ணி மட்டும்தான் கிடைக்குது. சுத்தமான தண்ணீர் இல்லாதனால வயிற்றுப்போக்கு, சுத்தமான காத்து கிடைக்காதனால நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏகபோகமா பரவுது. 48% வரையிலான மரங்கள் அழிஞ்சு போயிருக்கு. 50% சாலைகளும் நாசம். இதெல்லாம் எங்க நடக்குதுன்னு தெரியுமா? இஸ்ரேல் செய்யற இனப்படுகொலையால சுடுகாடா மாறின பாலஸ்தீனத்தோட காசாவில தான். காசாவை தொடர்ந்து சிரியா, ஈரானு கொடூர தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கு இஸ்ரேல். இது போக லெபனான்ல இஸ்ரேல் தாக்குதலை ஒரு சில மாதங்கள்ல மட்டும் 2000 பேரு கொல்லப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் படுகொலை வேணான்னு போற போக்குல ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாக பிரிட்டனும் அமெரிக்காவும் எல்லா வகையிலும் உதவிட்டு இருக்கு. கடந்த 2023வது வருஷம் அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கின காசா மீதான இஸ்ரேல் யுத்தம் இப்போ ஒரு வருஷத்தை நிறைவு செஞ்சிருக்கு. நாளுக்கு நாள் அங்க வெடிகுண்டு மழை பொழியறது அதிகமாகுதே தவிர குறைஞ்ச பாடில்ல. நம்ம காலத்தோட மிகப்பெரிய இனப்படுகொலை இதுதான். இஸ்ரேல போரை நிறுத்துன்னு எதிர்ப்பு குரல் உலகம் முழுக்க ஒலிக்கிறது. இந்தியாவுல இடதுசாரி அந்த மாபெரும் போராட்டத்தை இன்று வரை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கற்பனைக்கும் அப்பாற்பட்டு காசா மக்கள் நாள்தோறும் வாழ்வா சாவான்னு தினந்தோறும் செத்து பொழைச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம மௌனமா இருந்தா அதோட விளைவை மனித உயிர்களோட சாவுல எண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம அனைவரும் ஒரே மக்கள் என போருக்கு எதிராக குரல் கொடுப்போம். இப்புவியில யாருக்கு எந்த வகையில ஒடுக்குமுறை நிகழ்ந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாம ஆதரவு குரல் எழுப்பணும். உரத்து முழக்கமிடுவோம், போர் வேண்டாம், வேண்டியது பாலஸ்தீன விடுதலை.